ஜம்பு மரம் ஒன்று இருந்தது, அதையெல்லாம் ஆட்டி வேறு எங்கேயாவது ஆக்சிடென்ட் கேக்கில் வந்து சில பல மண்ணுகள் எல்லாம் உள்ள லேண்டிங் எப்படி ரக்கிறது கொஞ்சம் அப்படியே சில் பண்ணிக்கொள்ளும்
இருக்கும். உங்களை தேடியாக அதுல பிராண்ட் என்ன தென்னை மரம்
எங்கட வீட்டையும் இருக்கு.
கார்ல இல்ல வர வேண்டிய ஒரு சிரிப்பு ஒண்ணு இப்ப சரியா மாறிட்டாரு.
சரி,
நம்ம
யாழ்ப்பாணத்தில் செம்மறி ஆடு சாப்பிட்றதா இல்லையா?
சரியான ஒரு
இதில் வந்து கட்வீலும் இருக்கு.
இப்படி வந்து நான் கூடுதல் இதெல்லாம் இல்லை.
இந்த VANNI VLOGS ப்ரோன்ற ஊருக்கு போகிறேன்னா காரில் போயிடலாம். ஏண்டா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து வவுனியா மாவட்டத்தில் நிற்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் திருக்கேஸ்வர கோயிலுக்கு சிவராத்திரி அண்டு ட்ரோன் வீடியோ எடுக்கல வந்து எங்களோட ட்ரோன் வந்து விழுந்தது. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் தேடி பார்த்த நாங்கள் அங்கே எங்கேயுமே வந்து கிடைக்கல. ஆனாலும் வந்து அடுத்த நாள் ஒரு நம்பிக்கையில் என் ஃப்ரெண்ட் அருஷ்டினை வந்து போக சொன்னான். அவரை வெளில போக சொன்னால் நாங்கள் இங்கேருந்து போய் கொண்டிருந்த நாங்கள் அவர் போய் அங்கே பாக்கைக்கிலே வந்து ட்ரோன் வந்து நாங்கள் எங்கே பேட்டரியை கண்டெடுத்தோமோ அங்கேயே வந்து ட்ரோன் விழுந்திருந்துருக்கு. நான் நினைக்கிறேன் நானும் கயாலினியும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மரம் ஜம்பு மரம் ஒன்று இருந்தது, அதையெல்லாம் ஆட்டி பார்த்துறாங்க, எங்களால் ஆட்ட முடியலை. நான் நினைக்கிறேன் அல்லது தென்னை மரம் இருந்தது பக்கத்துலேயே, அதில் அல்லது இந்த ஜம்பு மரத்துலேருந்து கீழே அந்த குப்பைக்குள்ளே விழுந்து கிடந்தது. அதுக்கு பிறகு அவர் எடுத்து இப்போ வந்து பார்சல் அனுப்பியிருக்கார். உண்மையிலே வந்து சந்தோஷம். என்னடா அது கஷ்டப்பட்டு வேண்டின பொருள் வந்து என்றைக்குமே துளையாது அப்படின்றதுல ஒரு நம்பிக்கை. இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்றது தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோவில் பார்த்த வரைக்கும் இது இந்த கிம்பிள் என்று சொல்கிறது அது வந்து ஃபுல்லாகவே வந்து உடைஞ்சிட்டு, ஆனால் அதுக்கு அது உடைஞ்சாலும் வந்து ரோன் பறக்கிற நிலைமையில் இருக்கா இல்லை என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது தெரியல. இப்போ ஒருக்கா இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ள இன்னும் ஒரு பொருளும் வந்து வச்சு அனுப்பியிருக்கார். சரி, நாங்கள் இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். மழை வந்து தூறிக்கொண்டே இருக்குது. அன்பாக்ஸ் பண்ணுற நிலைமையில் இல்லை. ஆனாலும் இதில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு வடிவாக ஒரு பாக்ஸில் போட்டு நைட்டு பஸ்ஸில் வந்து கொடுத்து விட்டுருந்தார். ஏதோ ஒரு கேமரா பாக்ஸ் போல் இருக்குது. அதோட இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்தில் காட்டினா தான் அந்த ட்ரோனோட நிலைமை வந்து உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ ட்ரோனை வந்து வெளியில் எடுப்போம். இதில் பாருங்கள், ட்ரோனோட நிலைமையை வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்க. தலை வந்து உடைஞ்சு போச்சு. தலை வந்து நான் நினைக்கிறேன் இந்த பாருங்கள், இதில் வந்து ஒரு கிம்பிள் ஒன்று இருக்குது. இந்த கிம்பிளோட அட்டாச் இந்த இப்படி அட்டாச் ஆகி தான் இருக்கும். இதில் சும்மா ஒரு கலிப்ரேஷன் என்றாலே வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. இந்த வயர்லாம் கொஞ்சம் இழுபட்டு போய் கிடக்கு, என்ன கட்டமோ தெரியல. அதே மாதிரி வேறு எங்கேயாவது ஆக்சிடென்ட் என்று பார்த்தா இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த இதில் தான் வந்து மரத்தோட பச்சை மரம், நான் நினைக்கிறேன் தென்னை மரமாக தான் இருக்கணும். வேணே தென்னை மரத்தில் வந்து இதாக இருந்திருக்கு. மற்றும்படி கிம்பிள் எதுக்கும் வந்து எதுவுமே வந்து நடக்கலைங்க. ஆனால் இந்த தலை தான் வந்து தொங்கிக் கொண்டு இருக்குது. சரி, இப்போ இதுதான் என்ற ட்ரோனுன்ற நிலைமை. நான் வந்து இந்த ட்ரோனை திருத்துறதுக்கு வந்து கண்டியில் கேட்டிருக்கிறேன்.
எப்படியும் அது திருத்த கொடுத்தா ஒரு 5-6 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து சரியாக வேலை செய்ய தெரியல. குறிப்பாக நான் இப்போ இதுக்கு வந்து பேட்டரியை போட்டு ஒரு ஃப்ளை பண்ணி பார்க்கணும், ஃப்ளை ஆகுதாண்டு ஏன்னா ஏதாவது எரர் மெசேஜ் வருதா அப்படின்றத அவர் பார்த்து சொல்ல சொல்லியிருக்கார். அதால் அதையும் வந்து நாங்கள் செய்து பார்ப்போம். அதோட அர்ஸ்டின் ப்ரோ அனுப்பின மற்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் லேண்டிங் கியர் அப்படின்ட்டு கீழே நாங்கள் ட்ரோனை வந்து கீழே ரெக்கைக்குள்ள வந்து சில பல மண்ணுகள் எல்லாம் உள்ள போகும். அதை விட இந்த ஸ்டாண்டை கொழுவி போட்டு நாங்கள் விட்டோம்னா ஓரளவு உயரத்தில் இருக்கும். அதுதான் இதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள இதுக்கு முதல் வந்து ஏர் 2 ஒன்று வச்சுருந்தார், இப்போ வந்து அவதார் வச்சுருக்கார். சரி, இது ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் தான், ஆனாலும் அதே வந்து சர்ப்ரைஸாக வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்கார். எப்படி ஹோல்ட் பண்ணுறதுன்றெல்லாம் தெரியலை. ரைட் ரைட். இந்த சின்ன ஹெலிகாப்டரை கீழே எல்லாம் இருக்கும் ஒரு லேண்டிங், அதே மாதிரி ஒரு செட்டப் தான். ட்ரோனு கீழே அப்படியே செட் பண்ணி வச்ச மாட்டா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு பேட்டரியை போட்டு பார்ப்போம் என்ன கட்டம் பண்ணி. சரி, இப்போ வந்து பேட்டரியெல்லாம் கொழுவியாச்சு, அதே மாதிரி ஒன்றும் பண்ணிட்டேன். இதில் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து அடி விழுந்திருக்கு. இந்த இதில் நான் நினைக்கிறேன் சென்சர், இந்த சென்சருக்கு ஏதாவது பிரச்சனை வேறு வந்து. குறிப்பாக நான் இது போட்டோன்னா இதில் வேறு ஒரே ஒரு மெசேஜ் ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கிம்பிள் ஸ்டக்குன்னு மட்டும் மெசேஜ் வருது. வேறு ஒரு மெசேஜ் வந்து வர்ற மாதிரி தெரியலை. நான் இதை ஒரு லைட்டாக ஃப்ளே பண்ணி பார்ப்போமோன்ட்டு பார்க்குறேன். சரி, இப்போ இதில் வச்சாச்சு. ஒருக்கா வந்து பார்ப்போம் என்ன கட்ட விட்டு. ஓ ஓ ஓ பறக்க விடையில நினைக்கிறேன். ஓகே, ஃபேனெல்லாம் ஒழுங்காக தான் வேலை செய்யுது. டேக் ஆஃப் பண்ணி பார்ப்போம். ஓகே, பறக்குது. இந்த கிம்பிள் மட்டும்தான் வந்து பிரச்சனை. ஆனால் எப்படி அன்றைக்கு விழுந்திருக்கும் அப்படின்றது எனக்குண்டா தெரியலை. இது பாருங்க, அப்படியே உங்களை பக்கம் திரும்புகிறேன். இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ என்ன சொல்கிறது, தலை இல்லாத முண்டம்ன்ற மாதிரி இந்த ட்ரோன் வந்து இப்படி நிலைமைக்குள்ளாயிட்டு ஃபேனுகள் எல்லாம் ஒழுங்காக தான் வேலை செய்யுது. நான் நினைக்கிறேன் மரத்துலேருந்து கீழே விளையக்கில் வந்து கிம்பிளில் அடி விழுந்திருக்கணுமெண்டு. ஓகே, அப்படியே மெல்ல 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 மெல்லமாக மேலே விடுவோம். ஓகே ஓகே ஓகே, நல்லா தான் வேலை செய்யுது, பரவாயில்லை. நான் யோசித்தேன். ஓ, மேலே மரம் இருக்கு. சரி, இவ்வளோத்தோட நிப்பாட்டிக்கொள்வோம். ட்ரோனை பார்ப்போம் என்ன செய்வோம். எனக்கு இறங்குது இல்லை. டே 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 லேண்டிங் இல்லடா, லேண்டிங் இல்லடா, டே டே டே. ஐயோ, நல்ல வேலை கீழே போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிம்பிள்ட வியூ வந்து அதுவும் வந்து வருது. ஆனாலும் வந்து எப்படி தொங்கி கொண்டிருக்கட்டு பாருங்களேங்க. ஒன்றுமே செய்யலாது. திருத்தி தான் கிம்பிளை திருத்தினா சரி என்று நினைக்கிறேன். இனி அங்கே அடுப்பைக்கு தான் அடுத்த கட்டத்தை தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குண்டு. சரி, அப்படியே மெல்ல மெல்லமாக கொண்டு வந்து ரக்குவோம். விடாத நினைக்கிறேன். கீழே சென்சருக்கு கொஞ்சம் நானே பிடிக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி ரக்கிறது?
ஓகே, ஐயையோ, நல்ல வேலை அரெஸ்டிங் ட்ரோனை வந்து உடைஞ்சிட்டா இல்லை தானே? ஓகே, நல்ல வேலை உடையலை. சரி, இது வந்து ஒரு பிரச்சனை என்ன ட்ரோனுக்கு. இன்னும் ஒரு பிரச்சனைக்குரிய ட்ரோன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வன்னி விளாக்ஸ் ப்ரோன்ற ட்ரோனும். அதுவும் வந்து தண்ணிக்குள்ளேயோ என்னதுக்குள்ளேயோ பறவையில் அடிபட்டு விழுந்து நினைக்கிறேன். அதையும் வந்து எங்களுக்கு தந்திருக்கார். இது ரெண்டையும் தான் கொண்டு போய் நாங்கள் திருத்த வேணும். என்ன சரி, இங்கே பாருங்க, ட்ரோன் வந்து 2021ஆம் ஆண்டு எடுத்தது. எல்லாமே வந்து உறிஞ்சி பழசாயிட்டு இது உச்சக்கட்ட. இந்த ட்ரோன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நுவரெலியாவில் போய்க்கல மரத்தில் தொங்கிச்சு அதே ட்ரோன். இந்த ட்ரோனுக்கு வந்து ஆயுசு வந்து கெட்டின்றதையும் வந்து நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்கிறேன். இதுக்கப்புறம் ஃபேன் செட்டும் கொண்டு வேணும் நினைக்கிறேன். விழுந்தா கட்டாயம் ஃபேனுகளும் வந்து அடி வேண்டி இருக்கும். என்றாலும் பரவாயில்ல, ஏதோ கஷ்டப்பட்டு இப்போ கிட்டத்தட்ட இது வேண்டுன்றாலே நான் அப்பைக்கிலே 2 லட்சத்துக்கு 2,30,000 ஏதோ வேணான். இப்போ கிட்டடியில் விலை பார்க்க 4 லட்சம் வரைக்கும் இருந்தது. அதால் ட்ரோன் என்ற விஷயம் வந்து கட்டாயம் ஒரு விலை கூடின பொருள், அதை வந்து அவதானமாக வந்து பாவிக்கணும். என்ன செய்கிறது? இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதிலிருந்து புதுக்குடியிருப்புக்கு போகிறேன். என்னதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அலஸ்டின் ப்ரோ வந்து ஒரு விருந்தோண்டுக்கு கூப்பிட்டுருக்கார். அப்போ இதுக்கு பிறகு அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற பார்ப்போம். இது திருத்திட்டு அடுத்த அப்டேட் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரி, இப்போ புதுக்குடியிருப்புக்கு போவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வரைக்கில் வந்து திடீரெண்டு பிளான் சேஞ்ச். வன்னி விளக்கு ப்ரோ வந்து அடித்தவர், நானும் பாரன் அப்படின்னா இப்போ ரெண்டு பேரும் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இவரை வந்து இப்போ முள்ளி என்னது முத்தையன்கட்டில் ஏற்றிட்டு அப்படியே ஷோர்ட் ரூட்டால் போய் கொண்டிருக்கல ஒரு விஷயத்தை வந்து கவனிச்சிட்டாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்தது. நிறைய பேர் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்களா, ஆனாலும் இது ஒரு கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன், இந்த கிளைமேட்டுக்கு. சரி ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கிறோம். உங்களோட ஊருக்கு வந்தாலே இந்த இயற்கை காட்சிகள் வந்து தாராளமாக இருக்கு. வேற கொக்கு பறக்குது அங்கே பாருங்க, அங்கே பறக்குது.
உங்கள் கொக்கு பறக்குது காட்டுங்க. பார்த்தீங்களா எந்த பெரிய ஓகண்டு.
அதே மாதிரி இங்கே பாருங்க, எருமை மாடுகள் ஒரு 4-5 அப்படியே சில் பண்ணி கொண்டிருக்கு. சூப்பர்.
ஆக்களுக்கு வெயில் இல்லோ, வெயிலுக்கு பாருங்க.
ஓ, வெயில் இவ்வளோ மப்பு மந்தாரமாக இருக்கு, வெயில் அன்றிகள் ஊம வெயில்.
இல்லை இல்லை, வெயில் அந்த ஊம வெயில்னு சொல்லிடணும்.
அதுக்காக தான் வந்து அதோட இதுக்காக நிப்பாட்டினாலும் இதில் என்ன ஒரு விஷயம் வந்து இந்த மீன் பிடிக்கிற ஒரு 5-6 ஐயாக்கள் எல்லாம் வந்து அண்ணாக்கள் எல்லாம் வந்து அவையில காணல இந்த இடத்துல.
இதுக்குள்ளால போயிட்டு பின்னால் மீன் பிடிக்கிறது.
ரைட். இப்போ நாங்கள் எந்த பாதையால் போய் கொண்டிருக்கோம்?
இப்போ நாங்கள் இதுக்குள்ளால போய் கரடமடுன்ற இடத்துல ஏற போகிறோம்.
இதுக்கால உதால போன வேறு யாழ்ப்பாணத்துக்காக வேணா அது முடியும் போல இருக்கு.
இதுக்குள்ளால போய் கரடமடுவில் ஏற போகிறோம்.
கரணமாடு. சரி, பாதை எப்படி இருக்கும்?
கரடமடுன்னா உங்களுக்கு தெரியும், அந்த
ஆ
சிறப்பாக அந்த பூசை நடக்கும். என்னென்றால் அந்த தாய் தந்தையர் இழந்தாக்கள் இருக்கணும், என்ன நடக்கும்னு அதுகளெல்லாம் கூடுதலாக அங்கே செய்கிறேன்.
ஓ, இறுதிக்கிரி அந்த ஆடி அமாவாசை.
ஆடி அமாவாசை வந்து பெருசாக நடக்கிறது.
ஆ ரைட். சரி.
ஏனண்டா ஆறு இருக்குது பக்கத்தில், எங்கட முத்தையங்கட்டு குளத்து ஆறு தான்.
ம், இதுலேருந்து போய்க்கல இன்னும் சில நண்பர்கள் வந்து இந்த விருந்து உபசாரத்தில் வந்து பங்கு கொள்ள போயினோம். நாங்கள் போய்க்கல ஏதாவது சிறப்பான விஷயங்கள் இடையில இருந்துச்சுன்னா காட்டுறோம். அப்படி இல்லாட்டிக்கு புலிகளோ
கட்டாயம் இருக்கும். மயில்கள், புலிகள், ஆனைகள் இருக்கும்.
சரி, இலங்கையில் புலி இல்லை, ஷூவில் மட்டும்தான் இருக்குது. சரி, நாங்கள் போய் அப்படி நடக்குதா காட்டுறோம்.
சரி, இங்கே நிற்க உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வாங்க காட்டுறேன்.
ஆ ரைட். இப்போ போய் கொண்டு கேட்கல இன்னும் ஒரு இடத்த வந்து கண்டுட்டோம். என்னடா இது,
இது வந்து 10 கண் பாலம் என்று சொல்கிறது.
ஏன் அப்படி சொல்கிறது?
கீழே வந்து 10 ஓட்டை இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் தண்ணி போகும். அந்த பாலத்தின் ஒவ்வொரு ஒரு இது இருக்குது தானே, போக்.
10 போக்கு இருக்குது. போக் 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 இல்லை, அந்த கல்வெட்டுன்னு சொல்கிறது.
ஓ, அந்த இடையில உள்ள சப்போர்ட் பாலம் 10 ஓட்டை இருக்குது.
ஆ
அப்போ 10 கண் பாலம் என்று சொல்கிறது.
சரி, இந்த இடம் என்ன?
முத்தையங்கட்டு இது வந்து கணேசபுரம், கனகரத்தினபுரம், கணேசபுரம் இல்லை கனகரத்தினபுரத்தால் போய் பேராறில் ஏறுற இட ஷார்ட்கட் பாதை.
பேராரா? கணேசபுரம், பேரார், கனகரத்தினபுரம். ஆ ஷார்ட்கட் பாதை.
அதோட இதுதான் பேராறு. முத்தையங்கட்டு குளத்து தண்ணி இதெல்லாம் போகிறது. இப்போ முத்தையங்கட்டு குளத்து தண்ணி நல்லா ஃபுல்லாக பாஞ்சு கொண்டா இந்த பாலத்தால் சலம் தட்டி கொண்டு பாயும், மேலால் பாயும்.
ஆ ரைட் ரைட். ஆ
இப்படியே போய் நந்திக்கடலுக்கு போகும் இந்த தண்ணி.
ம் நான் அந்த இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே இந்தியாவில் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. உண்மையிலுமே இதெல்லாம் வந்து எங்கட வடமாகாணம் அப்படின்றது சொல்லில அளவுக்கு அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குது. குறிப்பாக அப் கண்ட்ரி சைடில் நாங்கள் போய்க்கல இப்படியான வியூக்களை வந்து பார்க்கலாம்.
தண்ணி பாயக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு லெவலில் சட்டப்படி இருக்கும், பார்த்து கொண்டே இருக்க ஆசையாக இருக்கும்.
அதான் இங்கே பாருங்கள் அப்படி அதுலேயும் ஒரு அண்ணா வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறார். அப்படி அங்காள பக்கத்தையும் கொண்டே காட்டுவோம் எப்படி இருக்குண்டு.
அங்கால இன்னும் படிவாக இருக்குது பாருங்க, தண்ணி பாயிற சத்தம் கேட்குது.
அதான் நான் உண்மையிலுமே யோசிக்கல இதெல்லாம் இஞ்சால பக்கத்தில் இருக்குமாண்டு. இது பாருங்க தண்ணி போய் கொண்டிருக்க எவ்வளோ வடிவாண்டு அப்படியே போய் அங்கே பாருங்க. உண்மையிலுமே இதெல்லாம் என்ன சொல்கிறது, மறைஞ்சிருக்கிற இது விஷயங்கள் எங்கடையாக்கள் என்னண்டு
உங்களை தேடி வந்திருக்கிறோம் ஆக்கள், உங்களை தேடி ஆக்கள் வந்திருக்கிறோம்.
இது பாருங்க வந்திருக்கிறது. இதுக்குள்ள மாடுகள் ஆடுகள் ஆக்கள் சத்தம் கேட்கறது.
ஃபுல்லாக இங்கே மாடு ஆடு வளர்ப்பு. ஏன்னாடா இது ஒரு விவசாய கிராமம் தானே, ஃபுல்லாக மாடு ஆடு இந்த உள்ள கோழி வளர்ப்பு, மற்றது அதோட விவசாயம், அதுதான் இங்கே தொழில்.
ம் விவசாயம் விவசாயம். ம் சரி, தொடர்ச்சியாக வந்து மழை பெய்யுது. இதுக்கு பிறகும் ஏதாவது வித்தியாசமான இடங்கள் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் அவருடைய புதுக்குடியிருப்பு லொக்கேஷனுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். சரி, இப்போ ஒரு மாதிரி நாங்கள் புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டோம். வரைக்குள்ள இடையிலலாம் என்ன மாதிரி மழை நின்று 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 வந்து நனைஞ்சு ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம்.
3 4 இடத்துல நின்று ரெண்டு ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். நனைஞ்சு நனைஞ்சு.
அதே மாதிரி இந்த இங்கே பாருங்க அலஸ்டின் ப்ரோவாக்களோட வாகனம் நிற்கிது. அவையில் வந்து இப்போ டவுனில் நிற்கிறேன் வேணாம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
அதோட எனக்கு இன்றைக்கு தான் இப்போ தான் தெரியும் என்னென்னா ஜெரிண்டா பர்த்டே. எனக்கு அதை வந்து சொல்லவே இல்லை ஒரு தினம். அதால் வந்து ஜெரிண்டா பர்த்டேக்கான ஏற்பாடுகளும் வந்து அங்கே நடந்து கொண்டிருக்கு.
நடந்து கொண்டிருக்கு.
அப்படியே அண்ணாக்கள் வந்து வேற வெட்டிக்கு அலஸ்டின் ப்ரோ வேற வெட்டிக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
மற்ற இங்கே கள்ளி மரம் நட்டுருக்கு, இந்த இதுலேயே நட்டு முளைச்சிருக்கு பார்த்தீங்களா?
அதான் அதான் எங்கட வீட்டையும் இருக்கு தேவையில்லாம் வேலை தான் வந்து.
அம்மா பயங்கர முள்ளண்ணே எல்லா இடம்
அதான் இது முதல் இது குத்தினா நாய்ப்பியும் சோறும் சாப்பிடுவோன்னு முதல் சொல்லுவான் சின்ன வயசுல.
தெரியல, படுற இடமெல்லாம் முள்.
அது என்னதுக்காக சொல்கிறேன்னா அதை போய் தொடக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ரைட் ரைட் இருக்கலாம்.
ம் நான் ரெண்டைக்குள்ள தான் இதில் ஒரு விஷயம் வந்து அலஸ்டின் புறாக்களோட வாகனத்துக்கு வந்து ஒரு சேதம்.
நாவூருக்கு தானே இது கூடுதலாக வைக்கிறது. நாவூர்
நான் ஒரு இந்த அவருன்றது அதில் தானே நான் மாட்டி தவிக்கிறேன்னு கண்ணாடி ஃபுல்லாக உடஞ்சிருப்பேன். இந்த துண்டு உடைஞ்சிட்டேன்.
கண்ணாடி ஃபுல்லாக இல்லை, உடஞ்சி அப்படியே நொடுங்கி போய் கிடக்கு.
ம் அப்படி இருந்து ஒட்டி இருக்கணும். இங்கே போனேசன்னா இருக்கார், ஜெரின் ப்ரோ, காயன் ப்ரோ, அலஸ்டின் ப்ரோ எல்லோரும் இருக்கணும். ராசாத்தியும் வந்து இயங்கி கொண்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். வேறு இப்போ டவுன் போயிட்டு நம்ம வரட்டும், வந்தால் பிறகு பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் அப்படியே தொடர்ச்சியாக நடக்குதுன்ட்டு.
ஓ, உனக்கு ஒரு டிஷர்ட் ஒன்று பண்ணி கொண்டு அதுங்க அதில் கிடக்குது பாதார்.
சரி, இப்போ நாங்கள் சொல்லி வாய் முடியல. ஜெரின் புது உடுப்பெல்லாம் போட்டு பிரதான வாழ்த்துக்கள்.
என்ன வந்துட்டீங்க நீங்க வந்த அப்புறம் மதிக்கிறானே ஆள வந்த அப்புறம் மதிக்கிறானே.
சரி சரி சரி, டவுனுக்கு போயிட்டோம்.
சாப்பிடுவோமா?
எத்தனை பிறந்த நாள்
26 வயசு போகுது ஐயா.
தம்பிக்கு?
26 கடவுளே.
26. எத்தனை வயசுல கல்யாணம் போகிறாங்க?
போன வருஷம் தான் எனக்கு 23 இருந்தது, இப்போ 36 கிட்ட வந்துட்டு.
எனக்கு வார வருஷம் 35 வந்துடும்.
நான் வீடியோக்களில் பார்க்கல தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் கூட வீடு, அது ஆக உள்புறத்தில் இருக்கிற மாதிரி. ஆனால் பக்கத்துலேயே இருக்குது.
பக்கத்துல தான்.
அதான் அதான் எனக்கு இப்போ தான் தெரியுது. ஓகே, எப்படி அப்போ இன்றைக்கு பிறந்த நாள் என்ன மாதிரி செலிப்ரேட் பண்ண போகிறீங்க?
ஐயோ முடியாது, இப்பதான் குளிச்சாங்க. முடியல இருந்து வேலையெல்லாம்.
வேலை வேலை வேலை. எனக்கு இப்போ வரைக்கும் தான் சொன்னோம், அப்போ தான் எனக்கே தெரியும்.
எங்க போயிட்டு வரீங்க நீங்க?
நாங்கள் இப்படி இங்கே வந்து நாங்கள், ஆனால் எங்களுக்கு இதுக்கு தான் வர மாட்டேறது தெரியாது. ஒரு அண்ணா வந்து நிற்கிறாருல்ல வெளிநாடுல, அப்போ அவரை மீட் பண்ண தான் வர்றேன்னு சொன்னது.
இப்படி என்ன தெரியாது.
ஏன்னா பிறந்த நாள்ன்றது எனக்கு தெரியாது, இன்றைக்கு தான் இப்போ தான் தெரியும் வேறு சொல்லி. இப்போ வந்து VANNI VLOGS bro வந்து ஒரு அன்பளிப்பு எடுத்து காட்டுங்க அவருக்கு.
போடா போடா. Thanks அண்ணா.
சரி, அது சஸ்பென்ஸாக இருக்கட்டும் இருக்கட்டும்.
டிஷர்ட் உண்டா?
டிஷர்ட் இதே லோகோ இருக்கா?
போட்டா
ஓ, இதே லோகோ
அதில் பிராண்ட் என்ன?
போட்டா
தென்னை மரம்,
பிராண்ட்.
யாழ்ப்பாணம் முல்லத்தீவு வவுனியாக்கு மட்டும் தெரியும். அவன் பழிச்சாரு.
தென்னை மரம்.
ரெண்டு பேரும் ஒண்டா போடுறது.
சரி, எல்லாமே ஒரு அன்பளிப்பு தான்.
இங்க ஒரே டிஷர்ட் கலர் தான் போற.
ஒண்டா போய்க்கிறேன், ஒண்டா போடுறோம்.
ஃபோட்டோ எடுப்போம் போட்டு. அலஸ்டீன் ப்ரோ வந்து வந்துட்டார். பாருங்க, பைக் புதுசாக எடுத்துறீங்களா? புதுசாக எடுத்தா
புதுசு புதுசு ஒட்டுது மழை.
உண்மையா நல்லா இருக்கு. இந்த பைக் தான் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எங்க இவரு எங்க பிடிச்ச நீங்கள் ஐயா?
ஐயா வந்து கடுமையா ஜோசிச்சு கொண்டு என்ன பிரச்சனை?
மழை பெய்யுது என்ன?
மழை பெய்யுது. அது
மழை வந்தாலே வெறோணும் மழை. ஆனால் நிறைய ரோட்டு வழியா நெல்லு கிடக்குது என்ன, அதான்
என்னண்டு நீங்கள் இந்த மழையை
அதான் அதான் எல்லாம் உங்களுக்கு அதான் அலஸ்டீன் ப்ரோன்ற ஒரு வார்த்தைக்காக வந்து நாங்கள்
பிரச்சனை. நியாயமான ரோட்டில் நெல்லு கிடக்குது.
நன்றி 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 நன்றி. நெல்லுக்கிறாங்க பாவம் என்ன இந்த முறை விவசாயம்.
ஓ பேந்தன், அதுதான் கவலை.
நீங்க கார்ல எடுத்த நீங்கள் கார்ல இல்ல வர வேண்டியது. அங்க எத்தனை பேர்
எல்லாத்துக்கும் கார் ஓடினா அப்புறம் கடைசியில் எங்க இருக்க வேண்டியதா இருக்கு.
ஜேசி ப்ரோ வந்து ஏத்தோணும் ஏத்தோணும் பிக்கப்புக்கு அடிக்கிறாங்க. ரெடியா இருங்க. ஜூலைல இருந்து பிக்கப் போகுது. செப்டம்பர் ஜூலைல இருந்து பிக்கப் போது நிக்கிறதுக்கு நேரம் இல்லாம இருக்குங்க.
பிக்கப். அது சரி, அப்படி நடந்தா சந்தோஷம்.
எனக்கே பிரச்சனை.
என்ன ப்ரோ, 1000 வந்தா சந்தோஷம்.
சந்தோஷம்.
நடக்கு
தெரியாது. சரி, இப்போ இந்த அண்ணாண்ட ஒரு அழைப்புதலுக்கு ஏற்றதுக்காக தான் நாங்கள் இந்த அலஸ்டின் ப்ரோக்காகவும் வந்து நாங்கள்.
அப்ப நான் கூப்பிட்டு வரேன்.
அதான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கு ஏற்றதாக தான் வந்துறாங்க. அதோட இரண்டு பிறந்த நாளும் இன்றைக்கு இருந்தது. அண்ணா எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டார்.
ஏழு வேணா சொல்லி போயிட்டு பாருங்க.
அண்ணா லண்டன்
சரி, ம், லண்டன்.
என்ன சொல்லுதா?
நான் ஒன்னும் சொல்லல, எனக்கு தெரியாது.
கலர் தான் சொல்லல, சத்தியமா சொல்லல.
சரி, அதான் அவர் தனித்துவமாக இருக்கட்டும். அண்ணா என்ன சொல்ல விரும்புறீங்களா கிடையாது எங்களுக்கு?
உங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் பார்க்குறது நல்லா சூப்பராக இருக்கிறது, நல்ல விருப்பம் இல்லை, நல்லா இருக்கிற எல்லா இடம் எல்லாம் அதிகமாக நல்லது.
ம், நன்றி நன்றி.
உங்களோட ஸ்பெஷல், உங்களுடைய ஸ்பெஷலி நான் என்ன இது இந்த இடம் இந்த லடாக்கில் அது இந்த ஸ்பெஷல் இது அதில் என்ன எப்பவும்
ம், லடாக். ம், அது சரியா. உண்மையிலே அதுவும் நான் இப்போ யோசிக்கல எப்படி நான் அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்ற மாதிரி பயமா இருக்கு.
அந்த நேரம் சிரிக்க மாட்டாரா ஒன்றும் எல்லாம் ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருப்பார்.
ம், ஆ சரி.
ஒரு சிரிப்பு ஒன்றும் இல்லை. கண்டபடி சாப்பாடெல்லாம் அது இது ஒன்றும் பார்க்கல.
அதான்
போனால்
ம்.
இல்ல
ஒரே இதுதான், அதான் போச்சு முடியும்.
எல்லாம் ஒரே பைக் தான்.
கடைசி மட்டும் பார்த்தா பெரிய இன்ட்ரெஸ்டாக இருந்தால் ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி தான் இருந்தார்.
ம் ம்.
ஆனால் இப்போ சரியாக மாறிட்டார். என்ன மாற்றி போட்டீங்களே
மாத்திட்டாங்க,
நாங்க வார்த்தை இல்ல, குடும்ப வாழ்க்கையில
இப்போ?
குடும்ப வாழ்க்கையில மாறிட்டோம்.
மற்றது எல்லாரும் சொல்லிடணும் என்ன பார்த்தா தான் பயமா இருக்கு. ஆனா முதல் முறையா ஜெசிய பார்த்து பயமா இருக்கு.
இல்லை, அது அந்த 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 இது பார்த்தா இப்படி ஒரு ரிவெஞ்ச் எடுத்து
ம்.
சிரிக்க மாட்டேன் முறைச்சோட்டு.
இல்லை, அதில் ஒரு இதுவும் இல்லை.
ஏண்டா அப்பைக்குள்ள அந்த கேமரா முன்னுக்கு வந்து பயமா இருக்கும் உண்மையிலுமே அதெல்லாம்.
ஒரு அவர் ஒரு இதுவும் இல்லை, ஒரு கண்ட கதையும் இல்லை.
ம்.
இப்ப அமுல் பேபி மாதிரி மாறிட்டாரு என்ன கல்யாணம்
அப்படி இல்லை, எல்லாம் காலம் காலம் மாற்றம் ஒன்றே மாறாததான் உண்மை. சரி, சந்தோஷம் அண்ணா உங்களை சந்திச்சது.
சரி, சந்தோஷம். எல்லாரும் எங்களுடைய பனி ப்ரோ சேர்த்து
வேணி விளாக் ப்ரோ வந்து கேமரா பிடிச்சி கொண்டிருக்கார்.
அவர்கிட்ட போயிருப்போம், மிஸ் பண்ணிட்டேன்.
எங்கள்கிட்ட எல்லாம் வர்ற பிளான் வச்சிருந்தார். ஆனால் அண்ணாக்கு வந்து நேரம் வந்து தெரிந்தானே, ஒரு 2 கிழமை ஒரு கிழமை லீவ் இல்லாமல் வருவினோம்.
அதே மாதிரி தமிழ் ப்ரோவும் அங்கே சந்திக்கொண்டு ஜோதிச்சா அங்கே நல்லூரில் பார்க்கலாம்னு சொல்லி கொண்டு இருந்தேன்.
ஆ நல்லூரில்.
அதனுடைய இது சடன்லியாக தான் நான் இப்படி இவங்களை போகிறோடைய நீங்கள் கிட்ட என்ன மாதிரி லோக்கலுக்கு நின்றா வேறு அடிக்க போகிறீங்க வரைக்கு தான் யோசிச்சாங்க.
ம். எப்படி ஒரு பிளான் என்ன? ம்
பிளான் பண்ணேன் இல்லை.
ம்.
அப்போ தான் நான் இங்கே இவரை பற்றியும் சொல்லியிருக்க பிளான்.
எல்லாம் பக்கத்தில் ஒரு பிளான் மாஸ்டரை வச்சுருந்தா அப்படி எல்லாம் சரியாக நடக்கும்.
நானே நினைக்கிறேன் இவ்வளவு பேர் வருவீங்க.
ஏன் இப்போ இவர் வரானா ஹாப்பியாக இருக்கு.
ஆனா இது வந்து உண்மையிலே ஒரு மத்தியிலே இருக்கு. யாழ்ப்பாணம் மண்டக்கு இங்க வந்து 100 கிலோமீட்டர் வரும்.
ஆ.
அப்போ அங்கே நாங்கள் உங்களை எதிர்பார்க்கல.
ம்.
பக்கத்துல
நீங்களும் ஒரு 70 கிலோமீட்டர் வந்த மாதிரி இருக்கு, நாங்களும் ஒரு 70 கிலோமீட்டர் வந்த மாதிரி இருக்கு.
நாங்க 120 கிலோமீட்டர் வந்தோம்.
ஆ ஆ அவ்வளோ தூரம் வேணாம். ம்.
120 தானே?
சரி.
மற்றது நீங்கள் வாகனம் நாங்கள் பைக் இல்லை
ஆ நீங்களே என்ன பாச என்ன ராசாத்தில் வந்தீங்க, நாங்கள் பைக்கில் நனைஞ்சிடும்.
மழை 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 பிரச்சனை பிரச்சனை
மழையில் இங்கே நனைஞ்சு இன்னும் காயவே இல்லை.
இன்னும் வீணா வந்துருவீங்க.
நனைஞ்சு தோஞ்சு.
ம். சரி, இப்படி சந்தோஷமான நினைவுகள். இது வந்து ஒரு பதிவா ஒரு நினைவாக இருக்கட்டும்ன்றதுக்காக.
நினைவா இப்ப என்னதான் சந்தோஷமான நினைவு வரப்போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப குடும்பமா இருந்து நாங்கள் கூட்டாஞ்சோறு சாப்பிடுற மாதிரி ஆட்டிறைச்சி விருந்து இன்றைக்கு ஒரு புடி புடி
பிடி சமைக்கிறோம், சாப்பிட்றோம், சமைச்சிட்டா சாப்பிட்றோம்.
சமைக்கிறதுக்கு வேற இல்லை. சரிங்க.
சரி சரி. இப்போ இவ்வளோ நேரம் மழை பெய்தது. தமிழ் ப்ரோஸும் வந்துட்டார். அதே மாதிரி வனி ப்ரோ இங்கே அலஸ்டின் ப்ரோ நிற்கிறார். இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட போகிறோம். இங்கே வந்து திவாவும் நிற்கிறார். ஹலோ சொல்லுங்கள். இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட போகிறோம். ரெண்டு பேருமே சாப்பாட்டில் பிரபலமான ஆட்கள். என்ன அலஸ்டி ப்ரோ?
ஆட்டிறைச்சி, மஞ்சச்சோறு, மற்றது வந்து பீட்ரூட்.
ஆட்டிறைச்சி, பீட்ரூட், பீட்ரூட்.
என்ன பீட்ரூட் சிவப்பா இருக்கு.
நான் பயமாக கிடந்ததை பார்த்தா சில நேரம் இறாலை போட்டு விட்டு மாதிரியான்.
ஏன் நான் சாப்பிட மாட்டீங்களோ?
இல்லை இல்லை, அலர்ஜி.
ஏ அலர்ஜிக்கா? என்னய்யா நீங்க இந்தியால
சரி, அங்கால வந்து
ஆட்டிறைச்சி தான் அப்படியே ஆட்டிறைச்சி தான் தெரியுது, சோறு தெரியல.
நிறைய பேர் வந்து அலஸ்டின் ப்ரோ சாப்பிட்றத பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருப்பீர்கள்.
யாரு சொல்லுங்க, சத்தியமா சொல்லுங்க.
இல்லை, உங்களுக்கு ஒரு ஃபேட் பேஸ் இருக்கு சாப்பாட்டுக்கிட்டு.
நாங்க உண்மையாவே ஆட்டிறைச்சி கன காலத்துக்கு அப்புறம் சாப்பிடுறோம். எப்படி இருக்கு
ம்.
கிட்டத்தட்ட நான் சாப்பிட்ட 6 மாதம் இருக்கும்.
அரை மாதம் இருக்குமா? ம். எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு, சட்டப்படி இருக்கு.
நல்லா இருக்கு. எனக்கு இதுலேயே வந்து இந்த தூள் இது நல்லா இருக்கு.
இந்த ஆட்டு ஊராட்டு ஒரு மொச்சம் அடிக்கும் முதல்ல வரும்.
ஆ மொச்சை. ம்.
அது என்ன இங்கே கூடுதலாக ஊராடு தான்.
ஊராடா
ஓ, மற்ற அந்த செம்மறி அதுகளெல்லாம் இல்லை.
ஊராடு.
எங்களோட ஊர் வளப்பாடு எல்லாம் கூட இருக்கு.
யாழ்ப்பாணத்தில் செம்மறி ஆடு சாப்பிட்றதா இல்லையா?
இல்ல,
யாழ்ப்பாணத்துலேயும் செம்மறி ஆடு இல்லை.
செம்மறி ஆடு இருக்கு, ஆனால் சாப்பிட்ற இல்லை.
இருக்கா?
யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ செம்மறி ஆடு இருக்கு?
ஆனா கூடுதலா இங்கே வளர்ப்பினம் ஐயா.
ஆ இல்லை, யாழ்ப்பாணம் வயல்களுக்கு தான் கூடுதலாக கொண்டு தருவேன்.
சொல்ல செஞ்சால் எல்லாம் செம்மறி வளர்ப்பு. ஆனா அதோட
ம் சரி, அப்படியே வந்து
ஏதோ சொல்லுது சமையல்ல நீங்களாம் எக்ஸ்பர்ட்.
ஆ
நல்லா இருக்கு.
வரல
ஆட்டுக்கறி சாப்பிட்டு கனநாள் தானே நல்லா இருக்கு.
மழையும் பெய்யுது, நனைஞ்சிட்டு வந்துருக்கீங்க. ஆட்டை
அங்கால வந்து Tamil bros தனியாக இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். அப்படியே சாப்பிட்டுட்டு எல்லாரும், நானும் அப்படியே சாப்பிட்டுட்டு வாரேன். ஏன்னா சரி, இப்போ வந்து அலஸ்டின் ப்ரோவே சாப்பிட்டு எழுப்பிட்டார். தலைவர் வந்து சாப்பிடவே இல்லையா?
அவரோட சேர்த்து சாப்பிடும்.
வண்டி விளக்ஸ் ப்ரோ வந்து இப்போ 5 6 6 லைட் போய் கொண்டிருக்கு.
அதே பார்த்தோம்.
அதுதான்
என்ன வேறு நல்ல ஒரு ரேப்பு போல, என்ன சரியான ஒரு ரேப்பு.
சரியான உரைப்பு.
அண்ணா நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்களா?
ஆனால் சட்டப்படி இருக்கு,
என்ன வேறு இருந்து நல்லா இருந்தது, நல்ல சாப்பாடு.
ஹாப்பியாக இருந்தேன்.
சூப்பராக இருக்கு.
ம்
காரசாரமான யாழ்ப்பாணத்து விருந்து.
வண்டியில் இருந்து
நீங்க பிரிக்கிறீங்க வாங்க. வன்னி யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம்ன்றது பெரிய ஓதை.
இது வண்டிலாம் நடக்குது.
நீங்க வவுனியா இருந்தாலே அது யாழ்ப்பாணம் தான்.
ஆ
அண்ணா நீங்க சொல்லுங்க.
அது சரி.
யாழ்ப்பாணம் தான். இவர் வந்து வவுனியா பிரிக்கிறார், வன்னியை பிரிக்கிறார், எல்லாமே யாழ்ப்பாணம் தான். என்ன
சாப்பிட்டு வரட்டும் குழப்ப கூட. இப்போ சாப்பிட்டுக்கு விட்டு வெளியில் வந்துட்டோம். இதில் வந்து தமிழ் ப்ரோஸில் கார், எங்கட கார் மாதிரியே கொஞ்சம் ஆப்ஷன்கள் வந்து இதில் கூட இருக்கும். ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் இதில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா 360 கேமரான்னு சொல்கிறது. இது கம்பெனியால் வர்ற கேமரா. அந்த பாருங்க எப்படி இருக்குண்டு. இதே மாதிரி முன்னுக்கு வந்து இருக்கும். இதால் வந்து கொஞ்சம் இந்த வாகனம் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து கட்வீலும் இருக்குது. எங்களில் வந்து வெள்ளை லோவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கட்வீல் இருக்குது. இப்போ இந்த காரை பார்ப்போம் உள்ளுக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த 360 கேமரா. இதுக்கு முதல்ல ஒரு நீல கார்லேயும் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அது வந்து இன்ஸ்டால் பண்ணினாங்க. அதே மாதிரி தான் இந்த காருக்கும் வந்து நடந்திருக்கு.
இப்படி வந்து இப்படி வந்து இதுக்கு போனா சரி,
ரைட், இதில் 360 ரூபா. இங்கே பாருங்க, இது வந்து இப்போ ஒரு கியரும் இல்லை, பார்க்கிங்கில் விட்டுருக்குறோம். லெஃப்ட்டுக்கு போட்டால் இங்கே பாருங்க இடது பக்கம் காட்டும். அதே மாதிரி ரைட்டுக்கு போட்டால் ரைட் காட்டும். இதெல்லாம் வந்து அந்த பார்க் பண்ணைகளை வந்து ஈஸியாக இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
ஓ முன் ஈஸியாக இருக்கும்.
இந்த பின்னுக்கெல்லாம் பார்க்கறதெல்லாம் ஈஸியா இருக்கும், சைட் பக்கம்.
ம்
ஆனா பெருசா பாதிக்கிறதில்ல, பட் ஆனா உதவும், ஒரு சமயத்துக்கு உதவும்.
உதவும் சில சமயங்களில்.
நான் இப்ப எங்கட வீட்டுல நான் பார்க் பண்றதுக்கு இந்த கரை பக்கம் இப்படி தட்டி போட்டு தான் பார்த்து முட்டுதான் முட்டிலன்னு சொல்லி இந்த பக்கத்தால பார்ப்பேன்.
ரைட் ரைட்.
ஏண்டா அந்த இடம் குறுகி நடம் தானே.
இது அந்த மலைக்கு நான் நினைக்கிறேன் சேரடிச்சால வந்து இந்த இது வந்து கிளியர் இல்லாமல் இருக்குது.
நல்ல கிளியர் இந்த கேமரா. அந்த நார்மலா வாரதை விட இது கிளியர் கூட.
ம் ஓ மற்றும்படி கட்வீலும் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. மற்றது எல்லாமே வந்து எங்களோட காரில் இருக்குது.
மற்ற இந்த இதுகளெல்லாம் அதோட வந்ததுதான்.
ஒரிஜினல் 3D carpet இதானே, இதுதான் 3D carpet.
இதான் அந்த திருடி காவட், இதான் திருடி காவட்.
என்ன இது நாங்கள் வேண்டி போட்டாலும் கார்பெட்டை காட்டக்கூடாது.
காவட்டை காட்டுங்க, காவட்டை காட்டுங்க, பிரச்சனை இல்லை. காவட் நாங்கள் கனநாள் கார் கொஞ்சம் டிராவல் பண்ணி
ட்ராவல் பண்ணி கொண்டிருக்க தெரியும் தானே, கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுகளுக்கெல்லாம் டைம் வேணும். அதால் வந்து கொஞ்சம் இதை நீட் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். மொத்தம் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிட்டு ப்ரோ?
அதை ஓடி விட்டு கிலோமீட்டர்லாம் காட்டக்கூடாது தெரியும் தானே உங்களுக்கு.
சரியா, மன்னிச்சு.
ஃபைனலோட வந்து
இந்த இதுல எல்லாம் பாருங்க, இந்த ஆப்ஷன் ஃபுல்லாக வேறு ஒன்றுமே மாற்றம் இல்லை, எங்கடையே தான் அப்படியே. ஆனால் விலை வித்தியாசம் கொஞ்சம் இடிச்சதானே கொஞ்சம் காலத்துக்கு முதல்.
என்ன தெரிஞ்சு 10 லட்சத்துக்கிட்ட லொஸ்ட்டு தான்.
ம், அதான் அந்த டைமில் எடுத்தாக்கள் டப்புண்டு விலை குறைஞ்சிட்டு.
இல்லை, எனக்கே இவ்வளோ லொஸ்ட்டுன்னு சொன்னா எனக்கு முதல்ல ஒரு மாதம் கொடுத்தவங்களாம் என்ன இல்லாமல் யோசிச்சு பாருங்க.
ம், அதான் நான் 85 சொச்சம் எடுத்தேன்னா வேலை இல்லாமல் ஒரு கொஞ்சம் கூட எடுத்தது
ஆ, ஆனால் கிட்டத்தட்ட இஷ்டா இப்போ இது என்ன தெரிஞ்சு இப்போ இதே ஒப்ஷனோட வாங்கணும்னு சொன்னால் 90 லட்சம் வேணும்.
90 92 கிட்ட வேணும் ஹெட்டம்.
92 வேணும். எனக்கு தெரிஞ்சு 8-9 லட்சம் அது ஒன்றும் செய்யல.
ம், ஓ அதான் அதான் எங்களுக்கு தேவைக்கு தானே கார் என்ன.
அதுக்கேற்ற மாதிரி விளைஞ்சிட்டு இந்த கார். இப்போ இது 4ஆம் மாதம் ஏதோ திருப்பி போட்டு
திருப்பியும் கூடுது, அது 2.5 லட்சம் கூடுது கூடுது டேக்ஸ்.
கூடுதா? கூடினா ரெண்டு பக்கமும் சந்தோஷம் தெரியுமா?
அதான்.
புதுசாக வாங்கினாங்களும் சந்தோஷம், இப்போ வாங்கினாலும் சந்தோஷம், முதல் வாங்கினாங்களும் சந்தோஷம்.
ஆ ரைட் ரைட். இது டேக்ஸ் ஒட்டி இருக்குங்க இது.
ஓ, இது டேக்ஸ் தான், டேக்ஸ் ஒட்டிக்கிட்ட பெரிய வித்தியாசம் இருந்தால் லைட், இது நார்மலாக இதே மாதிரி லைட், இது டோர் அந்த க்ளோ
ஆ ரைட் ரைட். அப்படி எந்த கார் தான், எந்த கார் தான் அதில் சரியா.
இந்த அப்படி திறந்தா இந்த லைட் எரியும், தெரியும் தானே உங்களுக்கு.
அதே டோரில் விட்டா அதான்.
மற்ற இந்த இதுகள் இதில் கண்ணாடி பார்க்கலாம்.
ம், மற்ற லக்கேஜ் என்ன மாதிரி உங்களுக்கு?
இந்த
ஓகே, அப்படின்னு இடம் காணுமா?
வடிவா காணும்.
வடிவா காணும்.
நான் எத்தனை உடுப்புலையில் ஏற்றி கொண்டு வரேன் காரில். வேற என்ன ஆப்ஷன் உங்களுக்கு? ஏர் பேக் இருக்குது. இந்த இடத்துல இந்த 4 இதில் உண்டு, அந்த சைடில் உண்டு, மற்ற இந்த இதில் உண்டு, மற்ற இதில் இந்த SRS air bag நடக்குது, இதில் உண்டு, இதில் உண்டு.
ஏர் பேக் இதில் மொத்தம் ஏர் பேக் 4 இல்லை இருக்கேண்ணே. ம், 3க்கு 2. ம், இதில் ம்
இதில் சேர்ந்து சாமான வச்சுட்டு ஏர் பேக் வர்றது தடுக்கிறது இல்லை. ஏன்னா கூடுதல் இதெல்லாம் இல்லை சாமான் வைக்கிறேன் நாங்கள். என்ன பெட்ரோல் நார்மலாக தூர பாவனைக்கு ஒரு 27 28 பாவிக்கும்.
ம், பெட்ரோல் என்ன மாதிரி வேலை செய்யுது உங்களுக்கு? 27 காட்டுது அவரேஜா. ம்
மற்றது நார்மலாக பாவிக்கும், 25 மேலே பாவிக்கும்.
ம்,
இப்போ நார்மலாக நான் முதல்ல வச்சிருந்த எங்களோட பைக் இருக்குது தானே, ஆசை ஆசையாக வாங்கின பைக், உங்களுக்கு தெரியும் வித்துட்டேன்னு சொல்லி, அது 18 அப்படி தான் பாவிக்கும்.
பைக். ம், 18 வேலை செய்யுது.
முதல் கொஞ்சம் வேலைஞ்சது, இப்போ வந்து 18 தான். அது நார்மலே ஆக்கள் சொன்னால் 15 தான் வேலை பண்ண சொல்லுவாங்க.
ம், அதில் கொஞ்சம் ஹை சிசி பைக் தானே, அதால் வந்து அந்த ஒரு இது இருக்கும்.
ம்
மற்றபடி சந்தோஷம். ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரே கார் வச்சுருக்கிறோம்.
ம் இல்லை, உண்மைக்குமே வேணா உதவுற கூட என்ன
அதான் இப்போ எங்கட பாவனைக்கு ஓகே.
இந்த உண்மைக்கு வித்துற நான் பிடிச்சி இப்படி போட்டுட்டு இரவு நேரம் கண்ணாடியை திறந்து போட்டு அரைவாசி மழை பெய்யும் தெரியாது, இப்படி இவ்வளோ கண்ணாடி திறந்து அந்த மூச்சு போயிடும் தானே, இவ்வளோ திறந்து போட்டு இப்படியே படுத்து விடுவேன்.
ம் ம், மூச்சு போகணும், நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஓ, ஒரு ரூம் தேவை இல்லை, ரூமில் படுக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக நல்லா இருக்கும்.
ம், எல்லாத்தையுமே வந்து இதுக்குள்ளேயே வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரி, சந்தோஷம். உங்களோட காரை சுற்றி காட்டினதுக்கு.
ம் இப்படி பிளேயரா இல்லை, என்ன வித்தியாசம்?
கார் டூர் பார்த்துருப்பீங்க. இல்லை, எந்த வைடி பிளேயர் ப்ரோ, எந்த வித்தியாசமான ஒரு பிளேயர், அது லோக்கல் பிளேயர் நினைக்கிறேன்.
இது என்ன இது? ம் ஆ
அதில் நாங்கள் இப்போ திருப்பி இன்ஸ்டால் பண்ணுறேன்டா, இந்த கேமரா இன்ஸ்டால் பண்ணுறேன்டா 1,20,000 வரும்.
ஆ என்ன கவரா இன்ஸ்டால் பண்ணவா?
ஓ, 360 கேமரா, 4-way camera.
ஓ
சில கார்களில் ஈகிள் வியூ அப்படின்னு சொல்லி வேணும்.
ம் ம் இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு வந்த காரில் இது வித்தியாசம் என்ன? இந்த கேலர் என்ன இதுன்ற இந்த
ம், இல்லை, இது கஸ்டம் ஜட்டில் மட்டும்தான் இந்த இது வந்து வித்தியாசம்.
ம்
பட் எஃபெக்ட்ஸில் வந்து வளமை தான்.
ம்
சரி, ஓகே, சந்தோஷம்.
சரி, ஓகே, சந்தோஷம்.
சரி, அப்படியே கார் டூர் பார்த்துட்டு அண்ணாக்களும் வந்து இன்றைக்கு நாளண்டைக்கு ஃப்ளைட் என்ன அண்ணா?
ஆமாம், சந்திப்போம்.
சரி, அப்படியே வந்து யாழ்ப்பாணம் வலிக்கிறோம் அலஸ்டின் ப்ரோவோட. சந்தோஷம் அண்ணா, மீட் பண்ணுறேன். வார வருஷம் மீட் பண்ணுவோம்.
மறுபடியும் சந்திப்போம் ஒரு நாளைக்கு.
சரி, ஓகே. என்ன அலஸ்டின் ப்ரோ, என்ன சத்தம் போட நினைக்கிறீங்க?
கார் டூரை நீங்களும் எங்களுக்கு காட்டல டூரை.
அதான் அவற்றை காரணம் நாங்கள் பார்த்துட்டாங்க.
Singapore tour, Malaysia tour கேள்விப்படுங்க. இந்த கார் டூரை எங்களை காட்ட விட்டீங்களே, நாங்களும் இதெல்லாம் நினைக்கிறோம்.
அதுக்கு என்ன? சரி, நான் இந்த கார் கொண்டு வரைக்கும் நாங்கள் ஓடுவோம்.
அந்த நீங்க கொண்டா விட்டீங்களே.
சரியா?
இந்த மலையிலையும் பைக்கில் நினைஞ்சு நினைஞ்சு
அது சரி. அது உண்மையாக கொண்டு வராத காரணம், இந்த வர்னியூலக்ஸ் ப்ரோன்ற ஊருக்கு போகிறேன்னா காரில் போயிடலாம்.
ஏ
ஏன்டா கீழேலேருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக கலண்டு கொட்டிடும்.
நாங்க அந்த குளத்துக்குள்ளே இறக்கினாங்க.
அது ராசாத்தியோ சொப்பனத்தையோ போகும்.
ஓ அதான்
ஆனால் எங்கட ஹைப்ரிட் கார்கள் போகாது. சரி, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் வந்து நாங்கள் பைக்கில் வந்து நாங்கள். சரி, சந்தோஷம். இந்த ஒரு நாள் ஜெரின் பர்த்டேயோட வந்து
இந்த கர்ப்பம் என்ன, இந்த கார் வீட்டு ரூமுக்கு மட்டும் போ.
இந்த கார் போவோமா? ரூமுக்கு மட்டும் போவோம். சரி, ஓகே, சந்தோஷம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். பாய் மக்களே.